வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன சமையல்னா வேர்க்கடலை சட்னி. வேர்க்கடலை வச்சு ஒரு சட்னிங்க. இது ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும். இதுக்கு என்னென்ன தேவைன்னா ஒரு 5-6 பல் பூண்டு, காஞ்ச மிளகாய் ஒரு 5-6 இது, துருவிய தேங்காய் கொஞ்சம், வேர்க்கடலை கொஞ்சம், தக்காளி சேர்க்க போகிறது இல்லைங்க, அதனால் கொஞ்சம் புளி. இங்கே பாருங்கள், நரம்பெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு புளி போதும். இப்போ நம்ம கடாய் வச்சாச்சுங்க. கடாய் வச்சாச்சு. இப்போ காஞ்ச மிளகாய் போடுவோம். பூண்டு, புளி. இப்போ அந்த புளி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். வேர்க்கடலை வறுத்தது தான், அதனால் அதை அப்புறம் சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சம் தாளிக்க கருவேப்பிலை வச்சுக்கிட்டு கொஞ்சம் இதில் சேர்த்து வதங்கிருச்சு. இப்போ வேர்க்கடலை எங்கள் வீட்டில் 2 பேர் தான், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் நிறைய பேராக இருந்தால் நீங்கள் நிறைய சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேங்காய். அவ்வளோதாங்க. நான் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் அடிச்சுட்டு வந்து தாளித்து காட்டுறேன். ஆற வச்ச வேர்க்கடலை சட்னிக்குள்ளதை நம்ம மிக்சியில் அடிச்சுட்டு வருவோம். அதே நம்ம வதக்கினத்துலேயே எண்ணெய் விட்டாச்சு. இப்போ உளுந்தரிசி கடுகு போட்டு தாளிப்போம். பொரியட்டும். வாரம் ஒரு வாட்டி வைங்க வேர்க்கடலை சட்னி, ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தானது. இப்போ காஞ்சிருச்சு, கருவேப்பிலையை போடுவோம். இப்போ மண் இதில் நம்ம மாற்றிட்டோம் சட்டியில். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அப்படியே நம்ம தாளிசம் போட வேண்டியதான். சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
இப்போ சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னி வச்சு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சேர்த்துக்குங்க. செமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.